கிறிஸ்துவில் அன்பானவர்களே, நல்லா இருக்கீங்களா? என்னுடைய இதயம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று திருச்சபையானது கிறிஸ்துவின் உடல் ரத்தத்தை விழா. இப்போ நம்ம வந்து ஆண்டவருடைய இந்த உடலின் ரத்தத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். புதிய உடன்படிக்கை. இந்த கடைசி பாஸ்கா விழாக்கு முன்தினம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்திய அந்த ராபோஜனத்தை பற்றி, பந்தியை பற்றி நம்ம இப்போ விவரிக்க போகிறோம். கிறிஸ்துவின் திரு உடலும் ரத்தமும். இதில் லூக்கான செய்தி அதிகாரம் 22:19 சொல்றாரு, அவர் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்கு கொடுக்கப்படும் எனது உடல், இதை நினைவாக செய்யுங்கள் என்றார். ஸோ இதுதான் வந்து புதிய உடன்படிக்கை. இது எனது உடல்கள், அப்பம் தான் வந்து உடல், இதை நினைவாக சொல்றார். அந்த மறைபொருளாக அவர் ஆண்டவர் சொல்றாரு, இது என்னுடைய உடல், இதை நினைவாக செய்யுங்கள் என்றார். அது 22:20 அப்படியே உணவு அருந்திய பின் அவர் கிண்ணத்தை எடுத்து, இந்த கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படும் என ரத்தம், புதிய உடன்படிக்கை என்றார். ரத்தம் அதாவது திராட்சை ரசம் தான் இருக்கு, அதை வந்து அவர் ரத்தமாக அவர் மறைபொருளாக சொல்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய உடலையும் தன்னுடைய ரத்தத்தையும் தியாகமாக கொடுத்து நம்ம வந்து பாவமில்லாம் வாழணும், நம்ம புதிய பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாக வாழணுன்றதால தான் அவர் வந்து சொல்லியிருக்கார். மார்க்கனை செய்தி 23 சொல்றார் பாருங்க, அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார், அனைவரும் அதிலிருந்து பருகினர். அப்போது அவர் அவர்களிடம், இது என் உடன்படிக்கை ரத்தம் என்றார். ஸோ இது வந்து மார்க்கு நற்செய்தியாளர் தான் சொல்றார், இது என் உடன்படிக்கை ரத்தம், இது பலருக்காக சிந்தப்படும். ஸோ அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய ரத்தமும் என்னுடைய உடலும் நற்கருணை, நீ ஆண்டவர் வந்து நற்கருணை வாங்குறப்ப, கோயிலுக்கு போகிறப்ப, திருச்சபைக்கு போகிறப்ப இதை நினைவாக செய்கின்றார். ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும் வரையில் இதை நினைவாக செய்கின்றார். அது மறைபொருளாக நம்ம கிட்ட சொல்லியிருக்காரு. கல்வாரியில் சிந்தின அந்த ரத்தம் தான் அவர் சொல்றார். கல்வாரியில் நமக்காக பாடுபட்ட அந்த ரத்தம், நான் எதுக்காக பாடுபட்டாரு? நம்ம பரிசுத்தமாக வாழணும். தந்தை இஸ்ரவேல் தேவன் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வந்து மோசேயுடைய திட்டத்தின்படி தன் ரத்தத்தை புதிய உடமை கொடுத்தார். அது என்ன பாருங்க, இதுல பயணம் 24:8 அப்போது மோசே ரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து, இது எல்லா வார்த்தைகளின்படியும் ஆண்டவர் உங்களோடு செய்து கொள்ள உடன்படிக்கையின் ரத்தம் இதுவேன்றார். ஸோ ஆண்டவர் என்ன சொல்றார்? நீங்கள் என் மக்களாக இருப்பாங்க, நான் உங்களுக்கு கடவுளாக இருப்பேன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ணி அவங்க வந்து அந்த பாவத்திலிருந்து மீட்பதற்காக பல இறைவாக்கினர்களை கொடுத்தாரு. ஆனால் அப்போ யாரும் எதுவும் கேட்கல. அதனால் என்ன பண்ணுறாரு அவர்? எஸ்றா முதல் எஸ்றா, எலியா, எலிசா, சிறிய இறைவாக்கினர், பெரிய இறைவாக்கினர் எல்லோரும், எரேமியா, எசாயா எல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து இந்த மக்களுக்காக ஆண்டு இஸ்ரவேல் தேவன் தரார். எதுக்கு தராருன்னா, நான் படைத்த மக்கள் தப்பாக போகிறாங்களே, சாத்தானுடைய வலையில மாட்டிக்கிறாங்களே, உலகத்தில் சில காரியங்கள் பின்னாடி இவங்க பின்னாடி போயிடுறாங்களே, அவங்க கெட்டு போகிறாங்களே, இவங்களை வந்து ஆத்மா மாற்றணும், இவங்க ஆத்மாக்கள் அறுவடை செய்யணும், நான் படைத்த மக்கள் பரிசுத்தமாக வாழணும் என்று தான் ஆசைப்படுறார். தகப்பன் வந்து பிள்ளைங்க நல்லா இருக்குன்றது ஆசைப்படுறது இயற்கை தானே. அது போல தான் நம்ம இஸ்ரவேல் தேவன் வந்து நம்ம எல்லாருக்கும் தகப்பன், அவர் ஆசைப்படுறார், நான் பிள்ளைங்க வந்து பரிசுத்தம் வாழணும்னு ஆசைப்படுறாரு. அதனால அவர் எவ்வளோ வந்து சொல்கிறாரு, உடன்படிக்கையும் செய்கிறாரு. ஆனால் யாரும் திருந்தலை. அதனால தான் தன் குமாரனை அவர் கொடுக்குறாரு. தன் குமாரனை கொடுத்து அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய கல்வாரி ரத்தத்தால் நம்ம பாவங்களை கழுவுகிறாரு. பாவப்போக்க பலியாக அவர் நம்ம ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டார். ஸோ இப்போ நம்ம எதுக்காக நம்ம ஆண்டவர் ரத்தத்தை உடனே கொடுக்குறாருன்னா, நம்ம வந்து இந்த உலகத்தில் பாவம் இல்லாமல் பரிசுத்தமாக வாழணும், பிறருக்காக வாழணும், அவருடைய திருவுள்ளம்படி நம்ம நடக்கணுன்றார். அவர் திருவுள்ளம் எது? பிறருக்காக வாழ்றது அவர் திருவுள்ளம். சின்னஞ்சிறு சிறியவர்களை எனக்கே செய்தீர்கள் சொல்றார். சின்னஞ்சிறியவர்களுக்குன்னா ஏழைகளுக்காக செய்யணும். ஏழைகள் செய்த இப்போ இயேசு வந்து இறங்கி வரல, ஏழைகளுக்கு செய்தாலே இயேசுக்கு செய்தாம் என்று அவரே சொல்றார். இயேசுக்காக அன்பு செலுத்துன்றார், ஏழைகளை அன்பு செலுத்துன்றார். ஏழைகளை அன்பு செலுத்துங்க, ஏழைகளுக்காக வாழுங்க, இது எனக்கே செய்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார். ஸோ அதனால அவர் மீண்டும் வரும்போது, மீண்டும் வரையில் நம்ம வந்து தயாராக இருக்கணும். தயாராக இருந்தால் அவர் நம்மளோடு எடுத்துக்கொள்ளப்படுவார். ஓகேவா? ஏனெனில் மத்தேயு 26:28, ஏனெனில் இது எனது உடன்படிக்கை ரத்தம், இது பாவ மன்னிப்புக்கென பலருக்காக சிந்தப்படுகிறார். நம்ம வந்து பாவ மன்னிப்பு பெற்று ஆண்டவர் இயேசு கூட வந்து பாவ மன்னிப்பு பெற்று பலருக்காக சிந்தப்படும் ரத்தம். பாவம் போக்க பலியாக அன்றைய மோசே காலத்தில் வந்து விலங்குகளை தருவாங்க, விலங்குகளை ரத்த பலியாக தருவாங்க. அதனால வந்து அதெல்லாம் வந்து பாவம் மூடப்பட்டிருக்கும், ஆனால் பாவம் போகாது. ஆனால் இவருடைய ஒரே ரத்தத்தால் தான் பாவம் வந்து நமக்கு இப்போ பாவம் போய் பரிசுத்தமாக வாழ நம்மளுக்கு சந்தர்ப்பம் தராரு, நம்மளை வாழ வைக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு. தகப்பன் ஆசைப்படுறது தப்பு இல்லையா? அது போல தான் நம்ம வந்து அவரோடு இணைந்து ஆத்மாக்களை நம்ம வந்து மாற்றணும். அவருடைய இறை திட்டமே இறையாட்சி கட்டி எழுப்பது. இறையாட்சினா என்ன? இறையரசுனா இறையாட்சியை நம்ம வந்து விரிவுபடுத்தணும், கட்டி எழுப்பணும். அதான் சீடத்துடைய வேலை.
நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்காக அவர் அறியணும், அவருக்காக என்னென்ன அவர் பண்ணார், அவர் எப்படி அவர் தெரியணும், அவருக்காக தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவருக்காக நம்ம வாழணும். இதுதான் வந்து நம்ம கிறிஸ்தவனுடைய மக்கள். நம்ம பாவமன்னிப்பை பெற்று நம்ம ஞானஸ்தானம் பெற்று பாவமன்னிப்பு பெற்ற உடனே நம்மளுடைய பாவங்கள் மறைக்கப்பட்டு புதிதாக நம்ம வாழணும். நம்ம புதிதாக பிறந்த மனிதர்கள். அதனால அவர் என்ன சொல்றார், ஆண்டவர் இயேசு, எதுக்கு என்னுடைய உடல் ரத்தத்தை கொடுத்தேன், நீங்கள் பரிசுத்தமாக வாழணும் அப்படின்னு தான் சொல்றாரு. ஸோ ஆண்டு தினமும் வந்து கோயிலுக்கு போங்க, தினமும் பூசை இருக்குது, தினமும் போங்க, கோயிலுக்கு போங்க, அவருடைய உடல் அப்பத்தை வாங்குங்க, அவருக்காக வாழுங்க. நீங்கள் மட்டும் வாழாமல் பிற இனத்தாரையும் பிற மக்களையும் வந்து பாவத்திலிருந்து போக்குங்க, அதான் உங்களுடைய செயல்ன்றாரு. அப்படி நீங்கள் செய்யலைன்னா அது உங்கள் மேல், அந்த பாவம் வந்து உங்கள் மேல் தான் வந்து சேரும்னு சொல்கிறாரு. நம்ம வீட்டுக்குள்ளேயே சொல்கிறதுல தப்பு இல்லை, வீட்டுக்குள்ளேயே சொல்லலாம். ஆனால் சமுதாயம் வந்து பாதிக்கப்பட்டு போகுது, மக்கள் பாதிக்கப்பட்டு போகிறாங்களே, அதுக்கு நம்ம தான் பாவம், நீங்கள் தான் பொறுப்பு, நீங்கள் தான் பாவம்னு சொல்லிட்டு நம்ம மேலே தான் சொல்கிறாரு அவர். ஸோ அதனால் ஆண்டவர் அறிஞ்சு அவர் எதுக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்தார், அவர் விட்டு சென்ற பணியை நம்ம எடுத்து செய்து அவர் வேலைக்காக மாறி பிறருக்காக நம்ம நற்செய்தி அறிவிக்கணும். அவர் எப்படி ரத்தத்தை உடனே தியாகமாக கொடுத்தாரோ நம்மளும் தியாகமாக கொடுத்து தயாராக இருக்கணும். அப்போ கொடுக்குறப்ப தான் உண்மையான நம்ம அவருடைய சீடர் ஆக முடியும். அவர் அது மட்டும் இல்லாமல் நம்ம பரலோகத்தில் எங்கே எழுதப்பட்டிருக்கிறது, அவரோடு கூட நம்ம போனோம்னா அவர் சொல்கிற மாதிரி செய்யணும், அவருக்காக வாழணும். நம்ம மட்டும் வாழாமல் பிறரையும் ஆன்மாக்களையும் அறுவடை செய்து அவங்களையும் பரிசுத்தமாக வாழ வைக்கிறது நமக்கு கடமை. ஸோ கிறிஸ்துவின் அன்பானவர்களே, நாங்கள் ஆண்டவர் இயேசு போல் நம்மளை வந்து திரு உடலை ரத்தத்தை கொடுத்து தயாராக இருக்கணும். அவருக்காக வாழும். கடவுள் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.